குண்டலை ஆரம்ப பள்ளியில் கொண்டாடப்பட்ட குழந்தைகள் தின விழா. மூணார் கேஎல் சிக்ஸ்டி எயிட் நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். குழந்தைகள் தின விழா குண்டலை ஆரம்ப பள்ளியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவை எஸ்டேட் எம்ஏ திரு ராஜா அவர்கள் துவக்கி வைத்தார். செண்டுவாரை டெபியூட்டி மேனேஜர் திரு ராகேஷ் மற்றும் அசிஸ்டன்ட் மேனேஜர் கலந்து கொண்டு குழந்தைகளின் திறமைகளை பாராட்டினர். அனைத்து பெற்றோரும் தங்களது குழந்தைகளுக்கு பல்வேறு வேடமிட்டு மகிழ்ந்தனர். விழாவை தலைமை ஆசிரியை திருமதி பழனித்தாய் அவர்கள் வரவேற்புரை வழங்கியதோடு மாணவர்களை வாழ்த்தி பேசி துவக்கி வைத்தார். அனைத்து ஆசிரியர்களும் மாணவர்களை வாழ்த்தினர். குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் அவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவராலும் பாராட்டப்பட்டது. குழந்தைகள் தின சிறப்பு நிகழ்ச்சியில் சமூக தேவைகளான மழைநீர் சேமிப்பு, உணவை வீணாக்க கூடாது, காடுகளை காப்போம், வளமான இந்தியாவை உருவாக்குவோம் போன்றவை அடங்கிய செயல்பாடுகள் அனைவராலும் பாராட்டப்பட்டது. பிடிஏ தலைவர் திரு சசிகுமார் அவர்களின் தலைமையில் அனைவருக்கும் மதிய உணவும் வழங்கப்பட்டது. மாணவர்களின் மாறுவேடங்கள் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. செண்டுவாரை மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்களும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதோடு அனைவருக்கும் கேக் வழங்கினர். மேலும் அப்பள்ளியில் பயிலும் மாணவர்களின் பெற்றோராகிய திரு அருண் மற்றும் திரு சுரேஷ் அனைவருக்கும் இனிப்பு வழங்கி மகிழ்வித்தனர். மாணவர்களை மகிழ்விக்கும் வண்ணம் அனைத்து ஆசிரியர்களும் இணைந்து நடனமாடினர். ஆசிரியர் திரு அந்தோணிதாஸ் அவர்களின் நன்றி உரையுடன் விழா நிறைவடைந்தது. தொடர்ந்து இணைந்திருங்கள் மூணார் கேஎல் சிக்ஸ்டி எயிட் நியூஸுடன். நான் உங்கள் சுதீஷ் சுப்பிரமணி. நன்றி.